திருமணம் என்றால் என்னன்னு தெரியலன்றீங்க, கல்யாணம் என்றால் என்னன்னு தெரியலன்றீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
உங்களுக்கு விளக்கமா அண்ணன் சின்ன சொல்லுவான்.
என்னண்ணா நீ கூப்பிடுண்ணா.
ஆமா, ஏய் புளியும் தெளிவா சொல்றான்.
யா யா
வராங்க. யா யா மகாராஜா,
சொல்லுங்க. ஐயோ, கை கட்டினாலும் யோசிக்கிறேன்.
அப்படி தெளிவாக என்னுடைய சங்கமார்களுக்கு இருவர்கள் சொல்லு.
சொல்றோம் சொல்றோம்.
கல்யாணத்தை பத்தி விளக்கமா சொல்றான்.
அண்ணா சொல்லுண்ணா, நீ
என்னடா என்னத்த சொல்றது?
ஏன்னா
சொல்லுண்ணா.
கல்யாணம்டா.
ஏன்னா நீ கல்யாணம் நிறைய வித்துனுக்கிறியா?
அவன் நிறைய எல்லாம் கூறு கூற வச்சிருக்கிறான்.
லாபம் எவ்வளோ இருந்துச்சுன்னா
அதெல்லாம் பூரா என்னது லாபம்?
நஷ்டமா ஆச்சுன்றியா? ஆ சொல்லுண்ணா.
நஷ்டத்தாடா இருக்குதுப்பா. இங்க பாரு, கல்யாணம் தெரியாதா?
தெரியலண்ணா.
எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன் நான் தலை சத்தியமாவே.
கண்டிப்பா பண்ணிடுவேன்.
ஆ, அது மாதிரி கல்யாணம் எப்படி தெரியுமா?
ஆ ஆ
நம்ம நாடு என்ன நாடு?
அந்த பூஜை நல்லா கட்டி வச்சு நீ பெருமையா சொல்லுவேன்.
ஏ பப்புனே, ஏ பப்புனே, எங்க சின்ன பொண்ணு என்ன எனக்கு பத்து கல்யாணம் வேணும் அப்பதான்
சரி சொல்லு.
அவனுக்கு பத்து பேர் பாஞ்சு
இருக்கு.
அண்ணா அண்ணா இந்த போன வச்சுன்னு கூட எனக்கு கல்யாணம்னா என்னன்னு சொல்லுண்ணா.
இந்த போன கூட நிறைய கல்யாணம் பார்க்கலாம்.
ஆ மட்டான்னு சொல்லுண்ணா.
பத்து கல்யாணம் பண்ண ஒரே கல்யாணத்துக்கு போகல.
இங்க பாரு, நம்ம நாடு என்ன நாடு?
ஆ வடமதுராபுரி.
வடமதுரை. வடமதுரை தேடி மாப்பிள்ளை வீட்டார் வருவாங்க.
ஆமா, மாப்பிள்ளை வீடு தேடி வருவாங்களா?
வருவாங்கடா பொண்ணு பார்க்க. இவங்க ரெண்டு பேரும் பார்க்க.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் எந்த பொண்ணும் இல்லைண்ணா.
ஏன் புண்ணு இல்ல?
அப்படி பொண்ணு வந்தா மஞ்சள் வச்சுக்கோங்கண்ணா, இல்ல அயன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஐயோ, ஆமா தேய்ச்சிக்கோங்க. பொண்ணு பார்க்க வருவாங்கடா பத்து பேர்.
பொண்ணுன்னா
யாரு?
நாங்க பாப்பா மாரு.
ஃபர்ஸ்ட் பொண்ணு யார் யாருன்னு சொல்லு. இவங்க தான் பொண்ணுன்ற.
அதேதான் நான் சொல்றேன்.
ஏய் ஏய் ஏய், தொப்பி போட சொல்லு.
பொண்ணு
ஏற்கனவே அவன் தலக சப்தத்தை சப்பாய் பேசி.
அந்த பணவட்டி சப்பி போடுறது பாரு. இருந்தா இருந்தா அந்த பணவட்டியில சப்பி போடுறது.
இருமா, ஞாயிற்றுக்கிழமை போய் பூரா வெட்டி போடணும்.
ஏய் இப்ப வெட்டாத, நம்ம சோறு கொண்டாடு மொட்டை வச்சுக்கலாம்.
ஆ சொல்லுண்ணா.
இங்க பாரு, பெண்ணு யாரு?
ஆ நானா பாப்பா மாரு.
உனக்கு பாப்பாண்ணா
இப்ப என்ன கேட்டீங்க? கல்யாணம் தான் கேட்டீங்க.
கல்யாணம்.
அதெல்லாம் பொண்ணுடா நீங்களப்பா.
குழந்தை பருவனையும் மங்கை பருவம்.
அதான் பொண்ணு.
அந்த பருவத்துல கன்னி பருவத்துல நாங்க எப்படி கூங்க?
ஆ பொண்ணு
ஆ அத்தான் பொண்ணா? ஆ சரிண்ணா.
பொண்ணுன்னு ஒண்ணு பாப்பா பாப்பா அது மாதிரி வந்து பார்த்த உடனே பார்த்து உங்க பாப்பா கையில் பால், உங்க கையில பழம், எல்லாம் கொடுக்குறது.
ஆ பால் பழம் ஓ வந்தவங்களுக்கு
ஏ
டீ வச்சு கொடுக்குறதா?
பாருண்ணா.
ஏ நீ வச்சு கொடு.
நான் எவ்வளவு செலவாகும்?
அவன் நாத்த கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ஏன்னா எவ்வளவு செலவாகும்?
ஆறு லட்சத்தி சொச்சம் எல்லாம் பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஆ சரிண்ணா. ஆ போயிடுவாங்க.
திரும்ப வருவாங்க.
திரும்பியுமா வேலை பிடுங்கலே கேட்டா அவங்களுக்குலாம் ஆ
ஓ முகத்துக்கு ஏய் மூத்திரம் குடிக்கா, முகூர்த்தம் குடிக்கா.
முகூர்த்தம் குறிக்காவா?
ஆ முகூர்த்தம் குடிச்சிட்டு
ஆ சரிண்ணா. ஏன்னா யார் முகத்தை பண்ணி எடுப்பாங்க?
மூத்திர தேவா.
இந்த ஹாஸ்பிட்டலில் எடுக்கணும் அது மாதிரி.
ஏய் முகூர்த்தத்துல எப்ப நாலு
ஆ ஓ நல்ல நாள்.
அப்படித்தானே சாமி இவரு சொல்றது கூட எனக்கு மறந்து போயிட மாட்டேங்குது.
ஆ சரி சொல்லி. என்ன எனக்கு நாலு நேரத்துல எனக்கு
டேய் டேய் டேய், நீ சொல்றத நல்ல நாளை பார்த்து ஒரு ஜோசிக்காரனை கூட்டிட்டு
அதேதான் நான் சொல்றேன்.
இன்னும் நாலு தாள் கணக்குல இவனுக்கு.
அதே தான் பெண்ணா பெண்ண.
இங்க வாங்க, சாயந்தரம் பார்த்து
ஆ ஆ
பார்த்து
நல்லா பார்த்து முகூர்த்த நாள் வைப்பாங்க.
வைக்குவாங்க.
சாயந்தரம் நல்லா பார்த்து முகூர்த்த நாள் குடிச்ச உடனே
ஆ
ஏன்னா அதுக்கு சின்ன பிள்ளை இருக்கிற அவன் பேண்டெல்லாம் கட்டி
முகாது சொன்னாலும் பேசி டக்குன்னு.
என்ன பண்றது தேவையில்லை, எதை வச்சுட்டாங்களா செய்வாரி
அண்ணா பிஸ்கெட், அண்ணன் பிஸ்கெட் எல்லாம் வாங்கி வாங்கி ஜோபில் போட்டு வச்சிருக்குது கீழே.
லவடா இருக்குது.
சொன்னாரா?
சரி வாயா, எல்லாம் தான் கொடுத்தான். எவனுமே எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சொல்லு சொல்லு.
மகாபடுமே வந்து ஏமாத்துறான், ஏமாத்துறான்.
மாமா பிஸ்கெட் எங்க? ஏன்னா நான் பிஸ்கெட் வாங்கி வாங்கி வச்சு எங்க
ஆ ஏன் சுழி இருக்குது.
இதான் வச்சு
ஏன்னா ஏன்னா என்ன ஐயோ ஐயோ அண்ணா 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 சொல்றது இப்படி சொல்லி சொல்லி பார்க்கலாம்.
ஒரு சொல்லு பார்க்கலாம்.
என்னத்த வணக்கம்.
அண்ணா சுனி அண்ணா, அது சின்ன அண்ணா.
ஏய், என்னடா தொட்டு தொட்டு பார்த்தேன்?
உங்க தங்கச்சி மாதிரி கல்யாணம் பண்ண வேணாவா சொல்றதுக்குள்ள நீ எழுத முடியல.
அதான் மண்டா. தெளிவா தெளிவா சொல்லு.
இல்லண்ணா, நீ போனா நான்
இங்க பாரு.
பூரா காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க.
ஆ இது முகத்தெல்லாம் குறிச்சு பின்னாடி இது மாதிரி பந்தில் போடுவாங்க.
ஆ சொல்லுங்க. ஆமா, நான் பந்தல் போட்டு.
இது மாதிரி பந்தில் போட்டு எல்லாம் லைட் கட்டி பூரா தெருவெல்லாம் கண்டிப்பா பெருசா ப்ளூ லைட் கட்டுவாங்க.
ஆமா ஆமா. என்ன சிவப்பு லைட் கட்டுவாங்களா? என்ன மஞ்சள் லைட்டு?
கண்டிப்பா கட்டுவாங்க.
அப்புறம் ஆ ஆமா.
எல்லாமே ஜோடிச்சுட்டு மனவேலெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க.
ஆ
ஏய், இந்த மாதிரி தேவடா கட்ட மாட்டாங்களா?
இந்த மாதிரி தேவையான
ஏய் ரேடியா
ரேடியா.
ரேடியா ரேடியா எல்லாம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க.
சரிண்ணா. ஆமா பண்ணிடுவாங்களா?
அல்ல பாரு, உனக்கு புது புடவை, பாப்பாளுக்கு புது புடவை, எல்லாம் நகை
ஆ புடவை.
உனக்கு புது வேட்டி, உனக்கு புது சட்டை.
வர்றா.
ஆ
பேச்சுக்கு தான் நம்ம மாப்பிள்ளை எல்லாமே.
அடி உங்க அம்மான்னு கேட்டுருவான்.
ஏ ஐயோ, நீ சின்ன நல்லா பேச்சு.
நீ அண்ணன் சின்ன அண்ணா ஒரு பேச்சுக்கு மாப்பிள்ளை மாறி.
நீங்க ரெண்டு பேர் பொண்ணு ரெடி ஆகி மர மனவரை கூட்டு வர உங்க.
சரி. ஆ ஆ
நாங்கள் தான்.
ஆ இதுதான் என்னமே காணோம். உட்காந்து பேசிட்டியா? கூப்பிடா ஒரு வேகமா.
இப்ப கூட கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுது.
ஆனா படுக்கிறதுக்கு
ஆ படுத்து ஃபர்ஸ்ட் எய்டு
போடு போடு போடுண்ணா போடுண்ணா அண்ணா அண்ணா போடுண்ணா.
அண்ணா போடி, நான் தான் முன்ன படுக்க வேணாம்.
கல்யாணம் பிடிச்சிச்சு போ.
நாங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் ஏன்னா நீ இன்னும் அன்னைக்கு மாதிரி பண்ணிடாது.
ஏய்
என்ன நானே
ஏ கமல் நாட்டுமே நாக்கு.
ஏ தங்கச்சி மாதிரி தெளிவா சொல்றா.
சொல்ற மாதிரி கம்முன்னு போ. உட்காருங்கடா.
அண்ணா ஏன்னா உனக்கு யாரு
ஏய் ஏய் என்னடா பண்றீங்க?
ஏன்னா
அதெல்லாம் தெரியாத புள்ளைங்க.
என்ன மனப்பந்தல் எப்படின்னா உக்காருனா?
ஐயோ இப்படி உட்காரா. டேய்
உட்கார
உட்காரு. சூப்பர்ப்பா.
ஏய் ஏய் அந்த புள்ளைங்க அப்படித்தான் உட்கார சொல்ற சொல்லு.
எல்லாரும் எழுந்துராவ.
ஏனா
உட்காரு. கல்யாணம் பிரிச்சுக்கிச்சு, கல்யாணம் பிரிச்சுக்கிச்சு,
ஏன்னா
அம்மா கூடிக்காது.
நான்
ஏன்னா தெரியாத பிள்ளைங்க ஒரு அடக்கு ஒடுக்கமா சொல்லி கொடுக்கணும்.
பிரிச்சுக்கிச்சு.
என்னன்னா எத்தி கல்யாணம் பண்ணிக்குவேன்.
எப்பா நான் ஆம்பளை திரும்ப
சொல்லுண்ணா. இருண்ணா, ஏ இருடா டே அண்ணா, திரும்ப உட்காருறேன்.
வாயில எடுத்து வச்சுருவேன்.
அண்ணா சின்னா சின்னண்ணா உட்காருண்ணா.
அதே சொல்லிட்டு போங்க.
என்ன நாங்க ரெண்டு என்ன நாங்க ரெண்டு பேரும் பொண்ணு நீ மாப்பிள்ளையா? ஆ உக்காருண்ணா
மாப்பிள்ளையா
பேண்ட் விடுங்கடா பாத்து.
உக்கா உக்காருண்ணா.
இது மாதிரி உட்கார வச்சிருவாங்கடா.
ஆ ஆ
வேகமா ஏறி.
என்ன ஆச்சுன்னா பூரா வந்துச்சா?
சொல்ல.
போனாலும்
ஆ என்னது?
எவ்வளவு பெரிய கவுரு கவுரா
கைஜோடு வயலே கயிறு அட கயிறு சொல்லு.
கவுரு வடக்கவுரு இவ்வளவு பெரிய ஆரி குண்டு.
ஆ அவ்வளோ பெரிய ஆரி குண்டு.
ஐயோ
ஐயோ காலெல்லாம் நோண்டு உட்காந்து.
அவ்வளவு பெரிய ஆரி
அவ்வளோ பெரிய ஆரியா குண்டுனா
கண்டாரம் போலிங்க.
எப்படியா பையனு கேட்டு போவா அப்புறம்
கல்யாணம் பண்ண எப்படி சாவச்சு போய்
சொல்லுண்ணா.
சொல்லுண்ணா.
அண்ணன் சொன்னாரு, நானும் சொன்னேன்.
ஏ கல்யாணத்தை பத்தி ஆச்சடா.
இப்ப நாவாடு
அதுல கோத்து இல்லையா
எழுமா
ஏறுண்ணா எழுறேன்.
அதுல கோத்து இப்போ உட்கார உட்கார உட்கார
ஓத்து ஏன்னா எழு ஒரு நிமிஷம் எழு எழுங்க எழுங்க.
உட்காரா நீ. நான் உட்காரு, நான் தாலி கட்டி
ஏ உக்காரடி அண்ணா, அது எல்லாம் அண்ணா.
இப்பயே சொல்லு.
இந்த பாரு, அதுல கோத்து உனக்கு கழுத்துல கழுத்துல ஒரு கவுரு கோத்துருவாங்களா கட்டுவாங்களே,
எந்த ஒண்ணு ஓத்துருவாங்க, கட்டுவாங்க.
எனக்கு
நான் கட்டிடுவேன். பாப்பா கட்டுறோம் கட்டிடுவான்.
நீயாடா?
ஆமா, நான் பாவம் அப்படி
ஆ சரி சரி.
ஆ சரி.
அப்படி இப்படி எக்குவீங்க. இப்படி
அப்படி கழுத்துல கத்தனத்தை மூணு முடிச்சு போடுறதுமே இப்படி
போட்டு ஒண்ணு மூஞ்ச பார்க்க கூடாது.
சொல்லலாம்.
உன்னை சத்தியமா என்ன அது மாதிரி கட்டிட்டு உங்க நாட்டுக்கு கூட்டு போவாங்க.
ஆமா
ஆ கூட்டு போய்
கூட்டு போய் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்
எப்படி
பத்து மணிக்கு உனக்கு கையில பால், பாப்பா கையில பழம், ஆ ஆப்பிள் பழம், முந்திரி பழம்.
பால், பாலா
நானா நானே தின்ன விடுவேன், நானே திங்குவேன்.
ஒன்றும் மாப்பிள்ளை சுண்ணி வேலை செய்வோம்.
ஆ இவன் திருடி வச்சுக்குவான், நான் எதுக்கு செக் பண்ணி
அது ஒண்ணு
ஏன்னா என் கையில பால், பாப்பா கையில பழங்கள்லாம் கொடுத்துருவாங்க.
எல்லாம் பத்து மணிக்கு ரூம்ல விட்டுருவாங்க.
அப்படி பத்து மணிக்கு எல்லாம் எல்லாம் விட்டு என்ன ஊம்புலையா
ரூம்ல பெட்ரூம் நல்லா போற கட்டில் பூரா பூவே நீ கேப்பா ஊம்புல வேணாமா?
நான் ஊம்புலையா
எல்லாம் இதை பண்ற வேலை எல்லாம் விட்ட உடனே கரெக்டா பத்து மணிக்கு லைட்டா போகும்.
ரூம்ல. ஆ ஆ
லைட்டு
மாப்பிள்ளை கொடுக்கறது இல்லையா?
மாப்பிளைக்கா
மாப்பிள்ளை சாப்பிட வச்சு
அண்ணா உண்ணா
ஓ பால் பழம் மாப்பிள்ளை கொடுக்கணும்.
கொடுத்துட்டு
ஆ கரெக்டா பன்னெண்டு மணி பாரு பாப்பா.
மணி டான்னு என்ன எவ்வளோ டைமுக்கு
பன்னெண்டு மணிக்கு அப்படியே கை சோறு போது வரும்.
கை சோடு போதும்.
ஏன்னா
அது மாதிரி மாப்பிள்ளை தூசி போட்டு வந்த உடனே முன்னு மேல கொஞ்ச நேரம் விளையாடும்,
சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
எவ்வாரியா ஆ என்ன லைட் போட்டுருந்தா எரிஞ்சுக்குமா?
அவன் பாப்பா மேல கொஞ்ச நேரம் விளையாடும். அது மாதிரி எத்தனை நேரம் விளையாடும். ஆஃப் பண்ணி
அந்த அம்மா இதை க ஏய் ஏய் அந்த அம்மா இதை கதை கேக்குது பாரு,
நான் லைட் ஆஃப் ஆகி போச்சு, நல்லா தூங்குவேனா?
எந்த கதை?
கதையை சொல்லுங்க.
இப்ப இது என்ன கதை?
வருது.
இப்ப கல்யாணம் கேட்ட என்ன சொல்றது? நீ சொல்லு.
நீ சொல்லி கொடு என்ன வருது?
இரு இரு, கல்யாணம் பண்ணுன்னு கேக்குதுங்க, தெரியல அதுக்கு என்ன சொல்லி கொடுப்போம் பிள்ளைக்கு சொல்லி மேலே சொல்லு.
ஏன் எங்க அம்மா அப்படி சொல்றாரு கேளு.
ஆ ஓ பிள்ளைக்கு சொல்லி கொடு காணும்.
அப்படி சொல்றது ஆ சொல்லு.
அது மாதிரி
ஆ
ஆ
உன்னு மேல கொஞ்சம் பாப்பா மேல கொஞ்சம் விளையாடு ஒண்ணு
விளையாட உடனே
ஆ
எத்தனை நாள் விளையாடும்?
எப்படின்னா ஒரு மண்டலம்.
ஒரு மாசம்டா. ம் அடிச்சு ஒண்ணு இங்க பாரு, ஃபர்ஸ்ட் மாசம் மூணு மாசம் ஆகும், கொஞ்சம் கூட பெருசு வரும்.
ஆ ஆ ஆ வயிறு வந்துடும்.
ம் ஆ நாலு மாசம் ஆகும்,
ஆ அப்படி அப்படி அஞ்சு ஆறு ஏழு தாண்டிக்கும்.
எங்கண்ணா ஆவேல ஒண்ணும்?
ஏழு மாசம் ஆகும், கொஞ்சம் பெருசு.
ஆ ஆகும்.
ஆ எட்டு ஒன்பது மாசம் ஆகும்,
ஆ ஆகும்
ஆ
கொஞ்சம் அப்படி கூட பெருசு.
தெரியும்.
இப்படி போகும்.
அப்படி பத்து ஆனா ஐயோ
பத்து மாசம் ஆனா பட்டானு வெளியே வரும்.
இந்த வேலைகள்
கம்முன்னு ஆள போடுற மயிறு.
அந்த தண்ணிக்கு அண்ணா அண்ணாக்கு நல்லா வேஷம் போட்டுக்கிறாங்க.
ஏய் தங்கை மகளா,
இந்த வேலைகள் எல்லாம் இந்த அடி அழுக்கு ஆகாது என்ன,
ஏன்டா என்னடா
இந்த அடி அழுக்கு ஆகாது என்று சொன்னாலும் தங்கையால் ஆகாது என்று சொன்னால் நீ மறுபடித்து திருமணம்
சொன்னாலும்
டியூஷன் பண்ணிடுறாங்க.
செய்தா எங்களை தொந்தரவு
ஆஹா
ஏன் சொல்லி கேக்குறான்
செய்தாலே தூக்கிட்டு மாட்டிடுவோம்.
ஏ தங்கை மகளா,
கட்டாயம் என்று சொல்லக்கூடிய கட்டாயம் நீங்க செய்தால்
தொந்தரவு செய்து திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால்
அப்படி மறுபடி திருமணம் செய்தால் அண்ணா எங்களை தொந்தரவு செய்தாலா தூக்கிட்டு மாட்டி விடுவோம் அண்ணா.
செய்தால் ஓஹோ, அதனால என்னடா ஆச்சு? கல்யாணத்தை பத்தி சொன்னா என்னடா அப்ப?
அந்த சின்னதாக அண்ணனாகப்பட்டவர் திருமணத்தை பற்றி கல்யாணம் எடுத்து சொன்னார் அண்ணா.
ஆமா, எப்படிடா சொன்னா?
எப்படி சொன்னார் தெரியுமா? ஒரு நாள் நம்மளுடைய வடமதுரை தேடி நல்ல முக்கிய பெரிய ஆளுங்க பூரா ஒரு ஐம்பது பேர் வருவாங்க அண்ணா.
வடமதுரை தேடி பெரியோர்கள் சிறியவர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவர்களும் வருவார்கள்.
ஆமா ஆமாண்ணா. வந்து எங்களை இருவரும் பெண்களை கண்ணால பார்த்து விட்டு வந்தவர்களுக்கு கையால பாலும் பழமெல்லாம் கொடுக்குறாங்கன்னா எல்லாம் சாப்பிட வச்சு வீட்டுக்கு வீட்டை விட்டு போயிடுவாங்க.
பார்த்து விட்டு ஓஹோ ஓஹோ எது வராங்க, இங்க வராங்க.
ஒரு நல்ல நாள வந்து
ஏன்னா சொன்ன புளிக்குதா?
பொண்ணு பார்க்க வராங்கல்ல மாப்பிள்ளை தான்.
ஓ, மாப்பிள்ளை பாக்கு வந்துட்டு பார்த்த உடனே அவர்கள் ஒரு நாள் செல்லவும் மறுநாள் நாம் செல்லவும்.
ஆமா, நல்லா போய்
ஓ, அந்த முறைப்படி வழக்குது சொல்லுங்கிற நீ சரியான மகனா நீ.
கரெக்டா தான் சொல்லணும். அண்ணா
அப்படின்னா அந்த பெரியவங்களை வந்து நல்ல ஒரு நாளை பார்த்து நல்ல ஒரு முகூர்த்த நாளை குறிச்சிட்டு போயிடுவாங்களா.
ஓஹோ ஓஹோ, சுபமுகூர்த்த தினத்தை குறிப்பார்கள்.
அந்த முக ஆமா, அப்படி குறித்துட்டு என்ன ஒரு நாள் என்ன செய்வாங்களா, நம்ம வடமதெல்லாம் ரெடி செட்டு பந்து போடுவாங்களா, லைட் எரியுமா, பச்சை வர மட்டும் போடுவாங்களா,
என்ன செய்வார்கள்? ஆ ஆ
எப்படி எப்படி
அப்படி ஜோரா இருக்குமா, சாப்பாடு செய்வாங்களா
ஓஹோ, ஜெகஜோதியாக.
எப்படி எப்படி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம்.
ஓஹோ, மேடைகள் என்று சொல்லக்கூடிய
அண்ணா.
ம்
அப்படி ரெண்டு பேருக்கும் பட்டு எல்லாம் எடுத்து கொடுத்து அண்ணா, சீலெல்லாம் கட்டி அண்ணா, நகரெல்லாம் போட்டு மண்ணப்பந்தில் கொண்டு போய் உட்கார வச்சு அண்ணா
ஆஹா போட்டு ஆ.
ஆ.
மாப்பிள்ளை கொண்டு வருவாங்களா.
ஆ பண்ணு.
மாப்பிள்ளை கையில.